உலகத்துக்கே பொதுவான மொழி எதுன்னு பாத்தீங்கன்னா அது புன்னகை மட்டும்தான்.
கிரேட்,
நம்மள எதிராளியை கூட சிரிக்க வைக்க முடியும்னா சிரிப்பால அவங்கள மயக்கிடலாம். ஒரு நாள் திருப்பூர்ல இருந்து வந்துட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னா, இது மாதிரி கையை விட்டான். கையை விட்டோன்னே பார்த்துட்டேன், ஜன்னல் வழியா பார்த்துட்டேன். டக்குன்னு கையில ஒரு ஊக்கு எடுத்தேன்.
சூப்பர்.
சரி, நெக்ஸ்ட் டைம் கையை விடும் பொழுது என்ன பண்ணேன், கையை வேகமா பிடிச்சி ஒரு குத்து குத்திட்டேன். சொல்லிட்டு குத்த மாட்டியான்னா, நான் அந்த நேரத்தை கூட ஏன் சொல்லிட்டு விட மாட்டியான்னு கேட்டேன். ஆனா இந்த நகைச்சுவையான பேச்சால பல பிரச்சனைகளையும் சந்திச்சிருக்கேன். எல்லாரும் பக்கத்துல எங்க அம்மா கிட்டயே காதுபடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதுக்கு பொம்பளை புள்ள நைட்டு போகுது நைட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் என்ன ஒரு வார்த்தை சொன்னாங்க அப்படின்னா, ஒரு ரெஸ்ட் ரூம் போகணும்னா கூட ஒரு வீடுகள்ல போய் நாங்க கேட்க போனோம்னா, இன்னும் ஒரு சில கிராமங்கள் என்னதான் படிச்சிருந்தாலும் திருந்தவே கிடையாது. நீங்க இந்த ஜாதினா என் வீட்டுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு சொல்லி அந்த பெண்ணு கதறி கதறி அழுது மேடை ஏறுன சம்பவங்களும் இந்த பட்டிமன்ற துறையில நடந்திருக்குது. பஸ்ல தூங்கும் போது அப்படி ஜன்னல் அப்படியே முட்டி முட்டி பாத்தீங்கன்னா சீத்துல சாத்துற மாதிரி இந்த பக்கம் வீங்கிக்கும். இது சரியாகிற வரைக்கும் அந்த பக்கம் ஜன்னலை மாத்தி தூங்குவோம். நேரா ஒரு 10 நாள் இடிச்சுக்குவோம். இப்படி 30 நாள் அப்படி 10 10 நாளா பிரிச்சு. மத்தவங்க பேசுறத பத்தி எனக்கு கவலையே கிடையாது. ஆனா நமக்கு ஒரு லைஃப் பார்ட்னர் வந்து அதை சந்தேகப்படுறாருங்கும் போது நமக்கு லைஃபே டோட்டலா வந்து அது போன மாதிரி அதுக்கு சமம் தான். பஸ் ஏத்தி விட்டு போகக்கூடிய நடுவர்கள் இருக்கிறாங்க. வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் பணத்தை கொடுத்தோமா அவங்க பஸ் ஏறி போய்க்குவாங்கன்னு சொல்லிட்டு எங்களை அந்த இடத்துல விட்டுட்டு போகக்கூடிய நடுவர்களும் இருக்காங்க. வீட்டுக்கு பத்திரமா போயிட்டீங்களான்னு யாருமே ஒரு கேள்வி கேட்கறது இல்லை அப்படிங்கிற வருத்தம் எங்களுக்கு நிறையவே இருக்கு. பாண்டியன் நான் இருக்க எது உனக்கு நேரம், பயணம் செய்ய போறேன் பாரு, பேனாங்கு சிங்கப்பூரு, வைக்க போறேன் ஜவ்வாரி, வைக்க போறேன் ஜவ்வாரி, பல் பல் பலக்கு பல் பல் பலக்கு பல் பல் பலக்கு பல் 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 பல். நான் எப்படி இருக்கணும், நான் எவ்வளவு நேர்மையா இருக்கணும்னு என் மனசாட்சிக்கு தெரியும். அதனால என் வழி தனி வழி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
வணக்கம் மக்களே. இன்றைய நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் பட்டிமன்ற புகழ். இவங்களை பத்தி என்ன வேணா சொல்லாங்க. அதாவது இண்டஸ்ட்ரியில இவங்களுக்கு ஒரு சூப்பரான பேர் இருக்கு, குட்டி மனோரமா அப்படின்னு சொல்லுவாங்க. சோ உங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு நம்ம யார் கூட பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. Let's welcome Trichy Annalakshmi ma'am. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஆக்சுவலா உங்ககிட்ட ரொம்ப நாளா எனக்கு ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசை. பொதுவா பெண்கள் அப்படின்னாலே ரொம்ப அதிகம் பேசுறா, வாயாடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பெண்களுக்கு வந்து இந்த சமுதாயத்திலயா இருக்கட்டும் இல்ல வீட்லயா இருக்கட்டும் ஒரு முத்திரை குத்திட்டு தான் இருப்பாங்க.
ம் ம்
நீங்க அதுவும் பாத்தீங்கன்னா எஸ்பெஷலி பட்டிமன்றத்துல வெளுத்து கட்டுறீங்க இல்லையா? உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது பட்ட பேர் உண்டா?
இங்கேயே கொடுத்துருக்காங்க எனக்கு, தென்னகத்தின் வாயாடி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
<laughs>
எங்க வீட்டு பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் கேட்பாங்க, அவ்வளவு வாய் பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஏன் இவ்வளவு வேகமா பேசணுங்கிற இது வாய் வந்ததுன்னு சொன்னா, எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா பட்டிமன்றங்கள் வந்து நைட்ல தான் ஆரம்பிப்பாங்க.
ம்
ஒரு 9 மணி 10 மணிக்கு ஆரம்பிக்கும் போது முடிக்கும் பொழுது பாத்தீங்க அப்படின்னா வந்து எப்படியும் 1 மணி 2 மணி ஆயிடும்.
ம்
ஸோ எல்லாரும் பாதி தூக்கத்துல இருப்பாங்க.
ம்
அந்த தூக்கத்துல இருக்கிறவங்கள கூட எழுப்பி விடணும் அப்படின்னா அந்த ஒரு ஃபாஸ்ட் இருந்தா மட்டும்தான் அவங்களையும் எழுப்பி விட்டு கூட பேச்சை கேட்க வைக்க முடியும்னா அந்த ஸ்டைல் கண்டிப்பா வேணும். அதையும் தாண்டி குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த ஆண் பேச்சாளர்கள்லாம் பெண்களை மட்டப்படுத்தி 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 பேசும்போது நமக்குள்ளே ஒரு உணர்வு வரும் இல்லையா?
வெறியும் சேர்ந்து வந்துரும்.
கண்டிப்பா வந்துரும் இல்லையா?
<laughs>
அதை ஒண்ணு உண்டு இல்லாம ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த வாய் இவ்வளவு தூரம் வளர்ந்தது.
சூப்பர்.
அதுக்காகவே ரசிகர்கள் இருக்காங்க நாகர்கோவில் பக்கம். ஒரு மேடம் போன் பண்ணி சொல்லுவாங்க, மேடம் என்ன பேசினாலும் விட்டுறாதீங்க மேடம், உங்களுக்கு நாங்க சங்கமே வைக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. எனக்கு நீங்க தான் மேடம் இந்த பெண்களுக்கெல்லாம் தலைவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இந்த வாயால் தான் வந்தது.
சூப்பர். ஆக்சுவலா இன்னொன்னும் கேட்கணும்னு இருக்கேன். அதாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எதனால வந்து பட்ட பேர் அந்த குட்டி மனோரமான்ற மாதிரி எப்படி வந்தது?
ஆக்சுவலா குட்டி மனோரமா அப்படின்னா எல்லாரும் வந்து பட்டிமன்றத்துல பேசுவாங்க.
ம்
நான் வந்து பேசுவேன், பாடுவேன், நடிப்பேன்.
ம்
என்னை ஒரு பேச்சாளர்னு சொல்றதை விட ஒரு பெர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
சூப்பர்.
மேடை ஏறிட்டா சகலகலாவல்லி மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. முதன் முதல்ல வந்து ஆச்சி மனோரமாவோட தில்லானா மோகனாம்பாள் பாட்டை மேடையில பாடுனேன்.
ம்
அதுல இருந்து எனக்கு வந்து வந்த பெயர் தான் ஆச்சி மனோரமா அப்படிங்கிற பேரு.
கிரேட்.
அதே மாதிரி கலைஞர் தொலைக்காட்சியில தில்லு முள்ளு அப்படிங்கிற ஒரு தொடர்ல எனக்கு வந்து இந்த சின்ன கவுண்டர் மனோரமா இருப்பாங்க இல்லையா, இந்த பல்லுல எக்ஸ்ட்ரா ஒரு பல்லெல்லாம் கெட்டப் எல்லாம் வச்சு அதெல்லாம் வந்து போட்டீங்கன்னா அப்படியே ஆப்டாவே, ஆமா அது ஒரு ஆப்டா இருந்ததுனால எனக்கு ஆச்சி மனோரமாவோட கேரக்டர் எப்ப வந்தாலுமே நீங்க தான்க்கா பண்ணணும் அப்படிங்கிறவாங்க.
ஆமா ஆமா. பிளவுஸ் எல்லாமே போட்டீங்களா? அடேங்கப்பா. <laughs>
நானே கேட்டேன், இப்ப எப்ப பார்த்தாலும் ஏன்ப்பா எனக்கே கொடுக்குறீங்கன்னு. அந்த கேரக்டர் உங்களுக்கு பொருந்துதேன்னு சந்தோஷப்படுங்கக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் அவங்களாம் எவ்வளவு பெரிய பெர்ஃபார்மர், லெஜெண்ட் அவங்க எல்லாம்.
ஆமா, எனக்கு அந்த பேர் கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
ம் ம்
அது தில்லானா மோகனாம்பாள் படத்துல வந்த பாட்டை பாடினதுனால எனக்கு அந்த பேர் வச்சுட்டாங்க.
எங்களுக்காக ஒரு சின்ன வரி பாடலாமே.
அந்த பாட்டா?
அதேதான் அந்த பேர், அதனாலதானே அது வந்துச்சு, அதனால அதே பாட்டு தான் வேணும்.
ஓகே. பாண்டியன் நான் இருக்க ஏது உனக்கு நேரம் நேரம். அப்படி கீபோர்டு இவங்கெல்லாம் உட்காந்துருப்பாங்க. எப்பா பொட்டிக்கா ரெடியான்னு கேட்பேன், ஏன்னா அவங்களே கலாய்க்கிறதுல.
<laughs>
பாண்டியன் நான் இருக்க ஏது உனக்கு நேரம், பயணம் செய்ய போறேன் பாரு, பேனாங்கு சிங்கப்பூரு, வைக்க போறேன் ஜவ்வாரி, வைக்க போறேன் ஜவ்வாரி, வைக்க போறேன் ஜவ்வாரி, வைக்க போறேன் ஜவ்வாரி, பல் பல் பழக்கு பல் பல் பழக்கு பல் பல் பழக்கு பல் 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 அப்படின்ற
எனக்கு விசில் அடிக்க தெரியாது, எல்லாம் விசில் அடிச்சிட்டு இருப்பேன்.
அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆச்சி மனோரமா வந்து தன்னுடைய கணவனால் கைவிடப்பட்ட பிறகும் கூட என்னால் திரையுலக வாழ்க்கையில் சாதிக்க முடியும்னு சாதித்து காட்டிய பெண்மணி, அதுதான் மிகச்சிறந்த உதாரணம். இன்ன வரைக்கும் அவங்கள பீட் பண்றதுக்கு யாருமே கிடையாது இல்லையா?
Correct ma'am.
அதனால நம்மளும் ஒரு கலைத்துறையை நோக்கி வந்திருக்கோம். எத்தனை தடைகள் வந்தாலும் அவங்கள மாதிரி நம்ம வரணும்னு ஒரு மோட்டிவேட் பண்ணி விட்டோம்.
ஆக்சுவலா நம்மளோட டேலண்ட் வந்து குட்டி வயசுலயே வந்து ஏதாவது ஒரு க்ளூ நம்ம கொடுப்போம்.
கண்டிப்பா.
அப்படி பார்க்க போனா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அழகான பாடுற ஒரு திறமை, பேச்சு திறமை எல்லாம் உங்களுக்கு எந்த ஏஜ்ல நீங்க ஐடென்டிஃபை பண்ணீங்க?
அதாவது எனக்கு இதுக்கு அடிப்படை காரணமே ரெஜினா அப்படிங்கிற ஒரு டீச்சர் தான். நான் வந்து எல்கேஜிலேருந்தே துரு துருன்னு இருப்பேன். இப்போ எல்லா குழந்தைங்களும் எல்கேஜில கொண்டு போய் சேர்த்தாலே வந்து பார்த்தீங்கன்னா அழுவாங்கல்ல.
அழுவோம் வீட்டுக்கு போறேன்னு.
நான் அப்படியெல்லாம் கிடையாது. எனக்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுத்தா நான் மிஸ் காலனிலேயே நான் உட்காந்துருப்பேன். நானு அப்படியே இருந்தாலும் நான் என்னைக்காவது ஒரு நாள் அழுதா கூட அன்னலட்சுமி ஏன் அழுகுற அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. எனக்கு வந்து தேர்ட் ஸ்டாண்டர்டுல எனக்கு அவங்க டீச்சர் தான் எனக்கு மிகச்சிறந்த ஆசிரியர். அதையும் தாண்டி நான் இன்னைக்கு நான் சாதனை படைச்சிருக்கேன்னா அவங்கள தான் சொல்லுவேன். நான் பேரண்ட்ஸை காட்டிலும் நான் அவங்கள தான் முதல் காரணமா சொல்லுவேன். ஏன்னா எனக்கு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே பாத்தீங்கன்னா டிராமா ஸ்கிரிப்ட் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை இவங்க இவ டாக்டர் கேரக்டர், இவ நர்ஸ் கேரக்டர், இவ டீச்சர் கேரக்டர்னு சொல்லி ஒரு டிராமா ஸ்கிரிப்டை என் கையில கொடுத்துருவாங்க. என்னை எங்க டீச்சர் வந்து என்னை குட்டச்சி அப்படிதான் சொல்லுவாங்க, செல்லவங்க விடுவாங்க.
<laughs>
அப்பயே இப்படிதான் இருப்பேன். அப்படி கூப்பிட்டு வந்து எல்லாத்துக்கும் நீ சொல்லிக் கொடு, நான் அப்புறமா வந்து பாப்பேன்னு சொன்னாங்க. நான் அப்பயே டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேயே டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா அப்போ ரேடியோ ஸ்டேஷன்ல வந்து பாடுறதுக்காக 8th standard ஸ்டூடெண்ட்டை வந்து எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு 10 பேரை நிக்க வச்சு பாட வச்சாங்க. நான் அப்போ போய் சும்மா அவங்களாம் பாடும்பொழுது, அப்போ நான் டிராமா ப்ராக்டிஸ்ல இருந்தேன். அப்போ பாடும்பொழுது நானும் கூடவே சேர்ந்து பாடினேன். அப்போ அந்த கீபோர்டுக்காரு வந்து அவர் சொன்னாரு, அந்த பொண்ணு நல்லா பாடுதே அவங்களே சேர்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு 10ஓட 11 அத்தோட இது வந்து நான் பாட ஆரம்பிச்சேன்.
<laughs>
அப்ப ரேடியோ ஸ்டேஷன்ல கூட்டு போய் பாடும்பொழுது அப்ப எங்க மிஸ் சொன்னாங்க, நல்லா பாடுற பேசுறேன்னு சொல்லி எனக்குள்ள நடிப்பு திறமை, பாட்டு திறமை, எல்லா திறமையும் பேச்சு திறமையும் உனக்குள்ள இருக்குன்னு சொல்லி என்னை செதுக்குனது எங்க ஆசிரியர் மட்டும்தான். அதனால அவங்களுக்கு நான் இந்த நேரத்துல கூட நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
கிரேட். அப்புறம் வந்து பேச்சு திறமை உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னீங்களே, இந்த ரெஜினா மேடமோட, ஐ மீன் ரெஜினா டீச்சர் மூலமா உங்களுக்கு வந்ததுன்னு சொன்னீங்க இல்லையா?
அது வேற கேக்குறீங்களா?
அதாவது ஒரு ஸ்டேஜ் அப்படின்னும் போது நிறைய பேருக்கு வந்து ஒரு பயம் வரும்.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும் போது pattimandram அப்படின்னாலே ஊரே அப்படியே வாயை பொளந்துகிட்டு பார்க்கும். சோ உங்களுக்கு அந்த பிளாட்ஃபார்ம் தான் எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சூஸ் பண்ணீங்க? அதுக்கு ஏதாவது ஸ்பெசிபிக் ரீசன் இருக்கா?
பயமெல்லாம் இல்லாம இருக்காது. அது கால் கை நடுக்கிறது எங்களுக்கு மட்டும் தான் தெரியும், மனசுக்குள்ள படபடக்குறது அதான் தெரியும். ஒரு சிறந்த பேச்சாளர் எப்படி இருக்கணும்னா தான் பேச போறதுக்கு முன்னாடி அந்த பயம் இருக்கணும். அப்பதான் அந்த மேடையை எப்படி ஜெயிக்கணுங்கிற அந்த உணர்வு கண்டிப்பா. நம்ம எல்லாம் பண்ணிடலாம்னு தலகுணத்தோட இருந்தோம்னா ராணுவத்துல அலைஞ்சவங்க விட ஆணவத்துல அலைஞ்சவங்க என்னைக்குதான் அதிகம்.
ஆணவத்துல அலைஞ்ச.
அந்த ஆணவம் நான் என்னைக்கு வச்சுக்க மாட்டேன். எல்லாரும் சொல்லுவாங்க நீ நடிக்காத நடிக்காதம்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள இருக்க பயம் எனக்கு தான் இருக்கும். எனக்கு இது வந்து அடிப்படையா தான் சொன்னேன். தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல பேச போகும்போது அது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து வச்சுட்டு எல்லா ஸ்கூல்லையும் கூப்பிட்டு வந்து பண்ணாங்க. அப்ப தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல பேசும்பொழுது எல்லாரும் பேசுனாங்க. நான் பேசும்போது அப்போ தாமரை மலர் போல் வீற்றிருக்கும் நடுவர் அவர்களையும் அப்படியே சத்தமா பேசினேன். என்னன்னா அப்பெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல அந்த கூரை கொட்டாய் மாதிரி போட்டிருப்பாங்களே, இந்த வெளியில இருந்து வந்து கூட பசங்க எல்லாம் ஏய் அப்படின்னு கத்திட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா.
நான் என்ன பண்ணேன், கான்சென்ட்ரேஷனை மேல பாத்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு வார்த்தையே வரல. அங்க இருக்க ஜட்ஜஸ் எல்லாம் சொல்றாங்க, பேசுமா நீ பேசுமா, உனக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் போட்டு கொடுக்குறோங்கிறாங்க.
<laughs>
ஆனா என்ன திரும்ப தப்பு பண்ணிட்டேன், நான் கொண்டு வந்த ஸ்கிரிப்டை என் ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்துட்டு நான் பேச போயிட்டேன். சார் எனக்கு மறந்து போச்சு சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பரவாயில்ல தெரிஞ்சதை பேசுவாங்கிறாங்க. எனக்கு ஒண்ணு கூட ஞாபகம் இல்லை, எனக்கு அப்படியே பிளாங்க் ஆயிடுச்சு. அப்பதான் எங்க டீச்சர் இப்படி சொன்னாங்க, உன்னைய ஒரு வாரமா பிராக்டிஸ் பண்ணி கொடுத்தா நீ போய் அங்க மறந்துட்டு வருவியான்னு சொல்லிட்டு இனிமேல் பேச்சு போட்டி பக்கமே திரும்பாதன்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு அவமானத்தோட தான் அன்னைக்கு வந்தேன். தேர்ட் ஸ்டாண்டர்ட் தானே, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனா அன்னைக்கு ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டேன். நம்ம எந்த ஒரு வேலையை செய்ய போறோமோ கான்சென்ட்ரேஷனோட பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்ம மனசுல வந்து எந்த சிதைவும் வராதுங்கிறத அன்னைக்கு கத்துக்கிட்டேன். அதனால எங்க pattimandram பேச போனாலும் சரி, பேச்சு போட்டியில பேச போனாலும் சரி, உட்கார்ந்து இருக்கும் போதே நான் ஒரு நோட் பண்ணி வச்சிருப்பேன் ஒரு பாயிண்ட்டை. அந்த பாயிண்ட்டை வச்சே பேசிட்டே போயிருவேன்.
ம்.
அது வந்து வளர்ந்து வர காலத்துல இப்ப pattimandram த்துல பேசும்பொழுது என்ன ஆயிடுச்சுன்னா, ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரசிகர்கள் இருக்காங்க. எனக்குன்னே பல ஏழ்ரைகள் வந்து மேடையில வந்து மாட்டுவாங்க. நான் பேசுறதுக்கெல்லாம் கூட கூட சேர்ந்து பேசுவாங்க.
<laughs>
நேத்து pattimandram த்துல கூட பாத்தீங்கன்னா பழைய பாடலா புதிய பாடலான்னு தலைப்பு. ஏன்னா முக்காவாசி நம்ம கிராமங்கள்ல தான் நாங்க வந்து pattimandram பண்ணுவோம். நான் பேசும்போது கரெக்டா மணி 1:45.
பா.
பழைய பாட்டு தான் நல்லா இருக்கு, பழைய பாட்டு தான் நல்லா இருக்கு. நான் அப்ப புது பாட்டுக்கு நான் எதுக்கு பேச வந்தேன் தெரியுமா? 2000 ரூபாய் கூட கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அதுக்காக தான் நான் பேசுறேன்னு சொன்னேன்.
<laughs>
அப்பயா ஒரு பழைய பாட்டு தான் நல்லா இருக்கு, பழைய பாட்டு தான் நல்லா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு பழைய பொண்டாட்டி தான் பிடிக்குமானே, புதுசா கல்யாணம் பண்ண பொண்டாட்டி உங்களுக்கு பிடிக்காதான்னு சொல்லி கேட்ட உடனே அவர் எனக்கு ரசிகர் ஆயிட்டாரு.
<laughs>
அவர் எனக்கே மாதிரி கைத்தட்ட ஆரம்பிச்சு நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு 500 ரூபாய் அன்பளிப்பும் கொடுத்தாரு.
அடேங்கப்பா,
ஆமா, எப்போ ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஆடியன்ஸோட பல்ஸ் பார்த்து பேசும்பொழுது நான் ஜெயிக்கிறேன்.
சூப்பர். அதாவது உங்க ஃபேமிலி பத்தி சொல்லுங்க மேம். உங்க ஃபேமிலியில, அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி நான் கேக்குறேன், உங்களோட தாய் வீடு எப்படி சப்போர்ட் இருந்தது?
ம் ம்
எதுக்குடி இவ்வளவு தொண தொணன்னு பேசுற அப்படின்லாம் உங்க அம்மா அப்பா கண்டிச்சதுண்டா?
கண்டிப்பா சப்போர்ட்லாம் சொல்லவே முடியாது. எனக்கு வந்து ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி மட்டும் இருந்தது.
சூப்பர்.
என்னதான் சொன்னேனே, நான் பாடுறேன், ஆடுறேன், பேசுறேன், எதையாவது ஒண்ணு பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இத்தனை சேனல்லாம் கிடையவே கிடையாது.
ஆமா.
ஒரே ஒரு சன் தொலைக்காட்சியில பாத்தீங்கன்னா அரட்டை அரங்கம் அப்படிங்கிற ஒரு இதா இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை ஆனா உண்மையே சொல்லட்டுமா, பல்லு விளக்குறனோ இல்லையோ, குளிக்கிறனோ இல்லையோ, சாப்பிட்றனோ இல்லையோ, எல்லா சேனல்லையும் வந்து அந்த விளம்பரத்துக்காக நம்பர் கொடுப்பாங்க இல்லையா, எந்த ஊர்ல ஆடிஷன் வைக்கிறாங்க, எங்க இருக்காங்கன்னு ஃபுல் டே உட்காந்து எல்லாத்தையும் நோட் பண்ணி பார்த்துட்டு அப்படி பேச போகணும் அப்படின்னு சொல்லி நினைப்பேன்.
<laughs> ஆமா ஆமா.
எனக்கு வந்து வீட்டை சப்போர்ட் அப்படின்லாம் சொல்ல முடியாது.
ம்.
நிறைய பேசும் பொழுது தனியா நம்ம கிராமங்களுக்கு pattimandram போகும் பொழுதெல்லாம் எங்க வீட்டுல என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, உன்னை டீச்சருக்கு தானே படிக்க வச்சோம், பொம்பளை பிள்ளை, நீ ஊர் ஊரா போய் மைக்கு பிடிச்சி பேசுறதுக்கா உன்னை வந்து படிக்க வச்சோம், நீ வீட்டுலதான் இருக்கணும்னு சொல்லிட்டு எங்க அம்மாலாம் ரொம்ப பயங்கரமா தடை போட்டாங்க.
ம்.
அப்புறம் அப்ப எங்க அப்பாவை கூட அனுப்பிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம்
எனக்குள்ள ஒரு டக்குன்னு ஒரு யோசனை வந்துச்சு. ஒண்ணு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி வேலைக்கு போயிடணும், இல்லையா அது மாதிரி திறமை மூலியமா வெளியில வந்துடணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது எனக்கு இதுல வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் என்ன நானே யோசிச்சுக்கிட்டேன், உனக்கு வந்து கடவுள் ஒரு வழியை காமிக்கிறாரு, நீ அதை விட்டுட்டு எனக்கு ஒண்ணுமே கிடைக்கலன்னு நீ வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு மூலையில ஒரு டச் பண்ணி விட்டு தட்டி விட்டேன்.
ம்
டக்குன்னு திசையை மாத்தி விட்டேன். நீங்க என்ன நினைச்சாலும் சரி, நான் பேசத்தான் போவேன், எனக்கு அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. நான் எப்படி இருக்கணும், நான் எவ்வளவு நேர்மையா இருக்கணும்னு என் மனசாட்சிக்கு தெரியும். அதனால என் வழி தனி வழின்னு கிளம்பி வந்துட்டேன்.
ஆக்சுவலா எப்படி மேம் இவ்ளோ அழகா அந்த ஒரு எப்படி சொல்றது, ஒரு தாமரை மாதிரி சிரிச்சுக்கிட்டே நல்ல பாசிட்டிவா எப்படி பேசுறீங்க?
<laughs> அது என் வாயோட அமைப்புன்னு பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க கலக்க போவது யாரு சீசன் 5 பாத்தீங்கன்னா தெரியும், அங்க வேற மாதிரி அன்னலட்சுமியா இருந்திருப்பேன். ஒரு மீடியான்னு வரும்போது ஒரு லுக்கு தேவை அப்படிங்கறதுனால அதுக்கப்புறம் சம்பாரிச்ச காசுலயே செலவு பண்ணி கொஞ்சம் மாத்தினேன்னு வச்சுக்கோங்களேன்.
பட்டிட்டிங்கிறீங்களாமா?
<laughs> வட்டி டிங்கரிங்லாம் இல்ல, அதாவது வந்து பல்லற்று போனால் சொல்லற்று போகும்னு சொல்லுவாங்க. ஒரு புன்னகைக்கே அழகு வந்து அந்த பல்லு இருந்தாதான் வந்து அழகுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் மாத்தினேன். அதான் அந்த சிரிப்புக்கே காரணம். இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, உலகத்துக்கே பொதுவான மொழி எதுன்னு பாத்தீங்கன்னா அது புன்னகை மட்டும்தான்.
கிரேட்.
நம்மள எதிராளியை கூட சிரிக்க வைக்க முடியும்னா சிரிப்பால அவங்கள மயக்கிடலாம். தெரியாத ஒரு மொழி தெரியாத நாட்டுக்கு கூட போய் அவங்கள்ட்ட நட்புறவு வச்சுக்கணும்னா ஒரு புன்னகையால அவங்கள்ட்ட நட்புறவு வச்சுக்கலாம்னா அந்த புன்னகையே போதும். நம்ம வந்து எளிமையா இருந்தா போதுங்கிறதுனால நான் எப்போதும் சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிருவேன்.
இன்னொன்னு, உங்க ஃப்ரெண்ட்ஸோ இல்ல உங்க ஃபேமிலில யாராவது வந்து உங்க கூட பேசினா வந்து டைம் போறதே தெரியல, நல்லா பாசிட்டிவா பேசுறீங்க, எனக்கு கவலையெல்லாம் மறக்குதுன்னு சொல்லிருக்காங்களா?
கண்டிப்பா சொல்லியிருக்காங்க.
<laughs>
அது ஸ்கூல்ல வேலை பார்க்குற இடத்துல உட்காந்து சொல்லியிருக்கிறாங்க. நிறைய மிஸ்ஸுங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து பரவாயில்ல சொல்றேன், இப்ப ஸ்கூல்ல ஒர்க் பண்ணல அதெல்லாம் சொல்றேன். அட்மினிஸ்ட்ரேட்டர் எப்படி பேசுவாங்கன்னு கிண்டல் பண்ணுவேன். எங்க சுவாமிஜி எப்படி பேசுவாங்கன்னு ஆமா கிண்டல் பண்ணுவேன்.
மிமிக்ரியா?
அதே மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் எப்படி ஸ்டாஃப் எல்லாம் பேசுவாங்கன்னு சொல்லி நான் கிண்டல் பண்ணி காமிப்பேன். அதால அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதையும் தாண்டி அப்போ டீச்சர் ட்ரைனிங் அதெல்லாம் படிக்கும் பொழுதே பாத்தீங்க அப்படின்னா ஸ்டாஃப் எல்லாம் எப்படி பேசுவாங்கன்னு நான் கிண்டல் பண்ணி காமிக்கிறதுனாலயே அவங்களுக்கு வந்து என்ன ரொம்ப பிடிக்கும்.
<laughs>
அதுவும் ஹாஸ்டல்ல போய் சேரும்பொழுது அன்னலட்சுமி நம்ம ரூம்லயே வச்சுக்கலாம், நம்ம ரூம்லயே வச்சுக்கலாம்னா அதுக்கு நான் ஜாலியா இருந்ததுதான் காரணம்.
கலகலன்னு இருக்கும்னு.
அதனால என்னுடைய ஜாலியான பேச்சுனாலேயே எனக்கு நிறைய நட்புகள் கிடைக்கும்.
உங்களுக்கு கோவம் வருமா?
தாராளமா வரும். கண்டிப்பா என்னை சீண்டி பார்த்தா கோவம் வரும். அப்புறம் என்ன நானே அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். ஆனா இந்த நகைச்சுவையான பேச்சால பல பிரச்சனைகளையும் சந்திச்சிருக்கேன். அது வேற விஷயம். நம்ம யதார்த்தமா பேசிடுறோம், அது யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம்.
கரெக்ட்.
+2ல வந்து பிசிக்ஸ் மிஸ், எஸ், அவங்க பாக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு லேடி டெண்டுல்கர் இருந்தா எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி ஒரு ஃபேஸ் கட்டு, வாய்ஸ் பாத்தீங்கன்னா அதுக்கு மேல வாய்ஸ்.
+2லயே.
நான் தான் கிளாஸ் லீடரு. போர்டு ரப் பண்றதுல இந்த எல்லாமே பண்ணுவோம் இல்லையா, அவங்க வாய்ஸ் எப்படி இருக்கும்னா, ஏய் எல்லாரும் நோட்டை எடுங்க இப்படிதான் சொல்லுவாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, உடனே ஒரு கருவு இருக்கு இல்லையா, அந்த கருவை சுத்தி ஒரு நிக்கல் முலாம் பூசப்பட்டுள்ளது. நான் சும்மா ஃபர்ஸ்ட் பெஞ்ச்ல குட்டையா இருக்கிறதால ஃபர்ஸ்ட் பெஞ்ச்ல உட்காந்துருப்பேன். அவங்க கருவுன்னு சொன்னாங்களா, மிஸ் அது கருவு இல்ல மிஸ் கர்வுன்னு. உடனே அவங்க நீ என்ன பெரிய அமெரிக்கன் இங்கிலீஷா, இங்க வந்து சயின்ஸுக்கு ஸ்பெல்லிங் சொல்லி பார்க்கலாம், பிசிக்ஸ் ஸ்பெல்லிங் சொல்லி பார்க்கலான்னு என்னால ஹோல் கிளாஸே ஸ்பெல்லிங் சொன்னாங்க.
ஐயோ ஐயோ
அவன் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு அது தெரியாது. அது எப்ப மாட்டினேன்னு சொன்னா அவங்க கிளாஸ் எடுத்துட்டு போயிட்டாங்க. நான் தானே கிளாஸ் லீடர் ரப் பண்ணும்ல. நான் வந்து என்ன பண்ணிட்டேன், அவங்கள மாதிரியே கிளாஸ் எடுக்கணும். அடுத்த கிளாஸ் மிஸ் வரத்துக்குள்ள நான் வந்துட்டு எல்லாரும் நோட்டை எடு, ஒரு கருவு இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சேன்.
ஐயோ,
ஏன் பொல்லாத நேரம் அவங்க ஏதோ ஒண்ணு மறந்து வச்சுட்டு போயிட்டாங்க. டக்குன்னு உள்ள வந்தாங்க, டக்குன்னு பேச்ச மாத்தி ரப் பண்ற மாதிரி நடிச்சுட்டேன் நானு. இதனால மாட்டினேன்.
மாட்டினீங்களா இல்லையா? பனிஷ்மெண்ட் கிடைச்சதா?
அதுக்கப்புறம் பிராக்டிக்கல்ல மார்க் கம்மி பண்ணாங்க.
அவ்வளவுதான், மத்தபடி பனிஷ்மெண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கல.
இருக்கு. ஸ்கூல்லயும் பாத்தீங்கன்னா அப்பதான் ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் டைம் போய் சேர்ந்தேன். எங்க திருச்சியில வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, ஸ்கூல் ஆனுவல் டேக்கெல்லாம் பாட்டு ரெக்கார்ட் பண்ண போகணும். ஒரு ஸ்கூல் ஆனுவல் ட்ரெஸ், ஆனுவல் டேக்கு ட்ரெஸ் எடுக்க போறதா இருக்கட்டும். அப்படி போகும்போது என்னன்னா என்னை விட சீனியர் அவங்க, அதாவது அடுத்தது ஏஹெச்எம் லெவல்ல அவங்க இருக்கிறவங்க.
ம்
அது எனக்கு தெரியாது. எனக்கு சாதாரணமா என்ன பண்ணிட்டேன்னா, நானு பாட்டு ரெக்கார்டு பண்ண போனாங்களா, நான் அப்பதான் வேலைக்கே புதுசா போய் சேர்ந்திருக்கேன். நான் சீனியர்களை பார்த்து கொஞ்சம் அடக்கமா தானே பேசணும். நான் பாட்டு ரெக்கார்ட் பண்ண போறேன் மிஸ், நீங்க கிளாஸை பார்த்துக்கங்கன்னு சொன்னாங்க. நான் சும்மா வச்சுட்டு இருக்கலாம்ல மிஸ், சத்திரம் சுத்துறோன்னு சுத்த போறீங்க அப்படின்ட்டேன்.
ஐயோ
சாதாரணமா சொன்னேன், ஒரு ரைமிங்காக சொன்னேன், சத்திரம் சுத்துறோம் இவ்வளவுதான். அதுக்குள்ளே காலையிலே ஹெச்எம்கிட்ட கம்ப்ளைண்ட்லாம் போய் பெரிய பூதாகரமா வெடிச்சு ஹெச்எம் நான் கிளாஸ் எடுத்துட்டு போது வந்தாங்க. மிஸ் நீங்க அவங்கள பார்த்து சத்திரம் சுத்துறோன்னு ஊர் சுத்த போறேன்னு சொன்னீங்களா? மிஸ் நான் அப்படி ஊர் சுத்த போறேன்லாம் சொல்லலை மிஸ், ஒரு ரைமிங்காக தான் சொன்னேன் சத்திரம் சுத்துறோன்னு. அதனால அவங்கள்ட்ட கொஞ்சம் பார்த்து பேசிக்கோங்க, விளையாட்டா பேசுறேன்னு சொல்லி மாட்டிக்காதீங்கன்னாங்க. அதுலேருந்து நான் பார்த்து பேசிட்டேன்.
மேடம், உங்களோட திருமணத்தை பத்தி சொல்லுங்க. காதல் திருமணமா இல்ல பெரியவங்களா பார்த்து அரேஞ்ச் பண்ண மேரேஜ்?
இல்ல யாரும் அடுத்தவங்களா பார்த்து குழியில தள்ளல, நானாவே குழியில விழுந்துட்டேன்.
நீங்க லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க.
எஸ்,
எங்க மீட் பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அதாவது அவங்க வந்து ஒரு ப்ரொடியூசர், அவங்க வந்து ஒரு டைரக்டர்.
கிரேட்.
எஸ், நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் முதன் முதல்ல வந்து பேச்சரங்கு நிகழ்ச்சியில தான் நான் பேசினேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு எனக்கு எந்தவித தொடர்பும் கிடையாது. இடையில இப்போ பார்க்கும்பொழுது தான் வந்துட்டு நான் ரொம்ப நாள் மேரேஜ் பண்ணாம இருந்தேன்னு சொல்லும்போது அவங்க தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் ஒத்துக்கிட்டாங்க. நானும் ஓகே பண்ணேன், மேரேஜ் பண்ணியாச்சு.
சோ பொதுவா பாத்தீங்கன்னா வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி, நான் சொல்றது வந்து காதல் மேரேஜ்ல வந்துட்டு லவ் மேரேஜ்ல பாத்தீங்கன்னா, ஐயோ நீ ரொம்ப அழகா சிரிக்கிற, ஐயோ நீ அழகா பாக்குற, அழகா பேசுற அப்படிம்பாங்க. கல்யாணம் பண்ணி முடிச்சோன்னு ஐயோ தலை வலிக்குது பேசாத அப்படிம்பாங்க. அந்த மாதிரிலாம் உங்க வீட்டுல சொல்லுவாங்களா?
வாய்ப்பே கிடையாது. என்னுடைய முதல் ரசிகரே அவர்தான் சொல்லணும். ஆனா இப்ப சில பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா, பட்டிமன்ற ஃபீல்டுலயே கூட நிறைய பேரோட ஒய்ஃப் வந்து நல்லா பேசாட்டி கூட, என் ஒய்ஃப் சூப்பரா பேசுனாங்க, நல்லா பேசுனாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் என் வீட்டுக்காரர் அப்படி கிடையவே கிடையாது. நான் எந்த மேடையில நல்லா பேசினாலும் என்னை ரொம்ப புகழ்வாரு. உனக்கு அறிவு மாதிரி கொட்டுதுடா, அது கடவுள் கொடுத்த வரம்லாம் என்னை நிறைய பாராட்டுவாரு. நான் ஏதாவது ஒரு மேடையில கண்டிப்பா சொதப்புவேன். அப்படி சொதப்பும் போது இன்னைக்கு நீ நல்லாவே பேசல அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்லுவாரு. அந்த உண்மைத்தன்மை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
Great great great. So அவர் சைட்ல இருந்து உங்களுக்கு சப்போர்ட் எப்படி மேடம் கிடைக்கும்?
சப்போர்ட் எனக்கு 100%. ஆமா.
இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா வந்து மீடியா அப்படின்னாலே வந்து நிறைய லேடிஸா இருக்கட்டும் ஜென்ஸா இருக்கட்டும் விமர்சனம் பண்ணிட்டே இருப்பாங்க.
ஆ.
ஐயோ வீட்டுக்கு அடங்க மாட்டாங்க, எழுத்து எழுத்து பேசுவாங்க, ஆணவமா இருப்பாங்க அப்படின்வாங்க.
ம். ம். ம்.
அதுவும் குறிப்பிட்டு பாத்தீங்கன்னா நீங்க வந்து மேடை பேச்சாளர், அதுவும் பட்டிமன்றத்துல பொளந்து கட்டுறீங்கன்னும் போது நிஜமா எல்லாருமே வந்து உங்களை விமர்சிச்சிருப்பாங்க இல்லையா?
ம். ஆ.
உங்களால வந்து தாங்க முடியாத விமர்சனம் இல்ல மறக்க முடியாத விமர்சனம் ஏதாவது இருக்கா?
இருக்கு. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து மேரேஜ் வந்து வேணாம் அப்படின்னு சொன்னதுக்கு காரணமே, நாம இரவு நேரங்கள்ல போயிட்டு மார்னிங் ஏர்லி மார்னிங் தான் நம்ம வீட்டுக்கு வரோங்கும் போது, நிச்சயமா எந்த பெண்களை வந்து வெளியில போயிட்டு வந்தாலுமே எல்லாமே சமூகத்துல பாக்குறது வந்து தவறான பார்வையை தான் கண்டிப்பா பார்ப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது நாம வந்து ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் பொழுது மத்தவங்க பேசுறத பத்தி எனக்கு கவலையே கிடையாது. ஆனா நமக்கு ஒரு லைஃப் பார்ட்னர் வந்து அதை சந்தேகப்படுறாருங்கும் போது நமக்கு லைஃபே டோட்டலா வந்து அது போன மாதிரி அதுக்கு சமம் தான். அதுக்காக தான் நான் வந்து பொறுமையாவே இருந்தது. சமூகத்துல வந்து நிச்சயமா அதுக்கு உண்டான எனக்கு மட்டும் கிடையாது, பட்டிமன்றத்துல பேசக்கூடிய கலைத்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுமே இந்த மாதிரி விஷயங்களை சந்திச்சிருப்பாங்க. இப்போ பாத்தீங்கன்னா, இப்ப எங்க வீட்லயே என்னை வந்து ஓரளவுக்கு பிரபலம் ஆயிட்டேன், தொலைக்காட்சியில பேசினதுக்கு அப்புறம் எங்க வீட்லயே அங்கீகாரம் கொடுத்ததுக்கு அப்புறம் கூட நான் இரவு நேரங்கள்ல பயணப்பட்டு டெய்லியும் போயிட்டு டெய்லியும் வராங்க போது எல்லாரும் பக்கத்துல எங்க அம்மா கிட்டயே காதுபடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதுக்கு பொம்பளை புள்ள நைட்டு போகுது நைட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் என்ன ஒரு வார்த்தை சொன்னாங்க அப்படின்னா, உன் வீட்டு பொம்பளை புள்ள வந்து கட்டாத மாடு, எங்க வேணாலும் போயிட்டு வந்து கரெக்டா வந்து கட்டுத்தறிக்கு வந்துருது, அதனால வந்து எந்த கெட்ட பேரும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வரைக்கும் நான் கெட்ட பேர் நடந்துக்கிற அளவுக்கு நான் எந்த இடத்துலயும் நான் நடந்துக்கிட்டதும் கிடையாது. அது எங்க பட்டிமன்ற ஃபீல்டுக்கே எல்லாத்துக்குமே தெரியும். நானு அப்படி சொல்லும் பொழுது அவங்க பெண்ணை உயர்த்துவதற்காக நம்மளை தரம் தாழ்த்தக்கூடிய அந்த உறவுகளும் இருக்காங்க. அப்படிப்பட்ட உறவுகளுக்கும் ஏதாவது தேவைகள்லாம் நான் செய்வேன். நானு அது உங்களுடைய அறிவு அவ்வளவுதான் அப்படின்னு நான் மேம்போக்கா போயிட்டே இருப்பேன். தயவு செய்து இந்த மாதிரி வெளியில வரக்கூடிய பெண்கள் எல்லாருமே தவறு செய்வாங்க, வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே கண்ணியமா இருப்பாங்கன்னு சொல்றதுதான் மிக தவறான ஒரு கருத்து. தப்பு செய்யறதுங்கிறது அவங்க அவங்க மனசாட்சியை பொறுத்தது. அது வந்து இந்த சமூகத்தினுடைய பார்வைக்காக வந்து நம்ம பயப்படணுங்கிற அவசியமும் கிடையாது. தூற்றுவார் தூட்டட்டும், புழுதிவாரி போற்றுவார் போற்றட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும், நம்ம மீது எரியக்கூடிய கற்களை கொண்டு நம்மளாம் கோபுரம் அமைச்சிட்டு போயிட்டே இருக்கணும்.
மேம், இன்னமும் வந்து இந்த சமுதாயத்துல பெண்களை வந்து முத்திரை குத்துறது, அசிங்கமா பேசுறது, ஒரு மாதிரி ஸ்டாம்பிங் பண்றது நடந்துட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நடக்குது, இல்லைன்னு சொல்லவே முடியாது. எத்தனை தான் நாங்க வந்து மேடை ஏறி என்னதான் பேசினாலும் கூட விமர்சனங்கள் பண்ணக்கூடிய சமூகம் என்னைக்கும் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம அதை நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. நாங்க மட்டும் இல்ல, இப்ப கலைத்துறையில இருக்கக்கூடிய சினிமா ஃபீல்ட்ல இருக்கட்டும், சீரியல்ல நடக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து நம்மளுடைய தொழில் வந்து எப்படின்னா நேரம் இப்போ ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்தாங்கன்னா ஒரு 8 மணி நேரம் வேலை, காலைல 9 மணிக்கு போனா சாயங்காலம் 5 மணிக்கு வந்துடலாம், அப்படி எல்லாம் இருக்கக்கூடிய வேலைங்களுக்கு மத்தியில நம்மள ஃபீல்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை வந்து இப்ப முடியும் அப்ப முடியும்னு சொல்லவே முடியாது. அதனால நம்ம இன்னொன்னு சொல்லட்டுங்களா, நம்ம மேக்கப் போட்டு போறோம், நம்மளை பார்க்கக்கூடிய பார்வையே கொஞ்சம் வேற மாதிரிதான் இருக்கும். ஏதோ டிவியில கொஞ்சம் முகம் தெரிஞ்சதுனால கொஞ்சம் கண்ணியமா போயிட்டு கண்ணியமா வந்துட்டு இருக்கோம்.
<laughs>
இன்னும் இரவு நேரங்கள்ல நாங்கெல்லாம் பஸ்ல பயணம் பண்ணும்போது எங்களை பார்க்கக்கூடிய பார்வைகளே கொஞ்சம் வேற மாதிரிதான் இருக்கும். சில சமயம் எங்களுக்கு மேக்கப் கலைக்க கூட நேரம் இருக்காது. நாங்க வேகமா பஸ்ஸை பிடிக்கணுமேன்னு போகும்போது இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நாங்க போகும்பொழுது ஒரு தவறான பார்வை நிச்சயம் இருக்குது.
உங்களோட ஃபீல்டுல என்னென்ன கஷ்டங்கள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிறைய கஷ்டங்கள் வந்து ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு தான் இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஆண்களுக்கு வந்து ரூம் இல்லாட்டி கூட பரவாயில்ல, பெண்களுக்கு கண்டிப்பா ரூம் போட்டு ஆகணும். அதையும் தாண்டி பாத்தீங்க அப்படின்னா எங்களால முக்கியமான இது என்னன்னா இந்த இயற்கை உபாதை.
இயற்கை உபாதை.
ஆண்களுக்கு அப்படி கிடையவே கிடையாது. இதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா சரியான நேரத்துல தண்ணி குடிக்க மாட்டோம், சரியான நேரத்துல சாப்பிட மாட்டோம். இன்னும் சொல்ல போனா சீசன் டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுல தூங்குறோமோ இல்லையோ, பஸ்ல தான் எல்லாரும் தூங்குவோம். பஸ்ல தூங்கும்போது அப்படி ஜன்னல் அப்படியே முட்டி முட்டி பாத்தீங்கன்னா சீத்தலை சாத்துற மாதிரி இந்த பக்கம் வீங்கிக்கும்.
ஐயோ.
நாங்களே ப்ராசஸ் மாத்திப்போம். இந்த பக்கம் ஒரு வாரம் வீங்கி இருக்கா, இது சரியாகிற வரைக்கும் அந்த பக்கம் ஜன்னலை மாத்தி தூங்குவோம். அதுல ஒரு 10 நாள் இடிச்சுக்குவோம். இந்த பக்கம் வீங்கிருச்சுன்னா நேரா ஒரு 10 நாள் இடிச்சுக்குவோம். இப்படி 30 நாள் அப்படி 10 10 நாளா பிரிச்சு எல்லா பக்கமும் வீங்கினதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வீட்டுக்கு அப்படியே போகும் பொழுது நிறைய கஷ்டங்கள் இருக்கு. அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா பட்டிமன்ற நடுவர்களா இருக்கட்டும், ஆர்கனைசரா இருக்கட்டும், pattimandram வரத்துக்கு முன்னாடி எப்ப வர, எங்க வர, எத்தனை மணிக்கு கிளம்புறேன்னு 1000 கேள்வி கேட்பாங்க. இதே pattimandram முடிஞ்சு பஸ் ஏத்தி விட்டு போகக்கூடிய நடுவர்கள் இருக்கிறாங்க. வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் பணத்தை கொடுத்தோமா அவங்க பஸ் ஏறி போய்க்குவாங்கன்னு சொல்லிட்டு எங்களை அந்த இடத்துல விட்டுட்டு போகக்கூடிய நடுவர்களும் இருக்காங்க. அதையும் தாண்டி நிகழ்ச்சிக்கு வரும்பொழுது எப்ப வர எப்ப வரன்னு 1000 கேள்வி கேட்க தெரிஞ்ச இந்த நபர்களுக்கு வீட்டுக்கு பத்திரமா போயிட்டீங்களான்னு யாருமே ஒரு கேள்வி கேட்கறது இல்லை அப்படிங்கிற வருத்தம் எங்களுக்கு நிறையவே இருக்கு.
ம்.
பிரச்சனைகள் ஏகப்பட்டது இருக்கு மேடம். கிராமங்களுக்கு தான் நிறைய பட்டிமன்றங்கள் பேச போறோம். ஜென்ஸ் பாத்தீங்கன்னா டக்கு டக்குன்னு வருவாங்க, அவங்க பாட்டுல போயிட்டே இருப்பாங்க. பட் எங்களுக்கு அப்படி கிடையாது. ஒரு ரெஸ்ட் ரூம் போகணும்னா கூட ஒரு வீடுகள்ல போய் நாங்க கேட்க போனோம்னா இன்னும் ஒரு சில கிராமங்கள் என்னதான் படிச்சிருந்தாலும் திருந்தவே கிடையாது.
ம்.
கேட்கக்கூடிய பெண்களை வந்து நீங்க என்ன ஜாதி, நீங்க எந்த இதுல இருந்து வரீங்கன்னு சொல்லி எல்லாம் ஒரு பெண் பேச்சாளரை கேட்டு, ஆக்சுவலா ஒரு வீட்டுல போய் கிளம்புங்கன்னு ஒரு நடுவர் சொல்லும் பொழுது ஜாதி பெயரை கேட்டு நல்ல ஒரு மேன்மையான ஜாதியை மட்டும் அவங்கள உள்ள விட்டு நீங்க இந்த ஜாதினா என் வீட்டுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு சொல்லி அந்த பெண்ணு கதறி கதறி அழுது மேடை ஏறுன சம்பவங்களும் இந்த பட்டிமன்ற துறையில நடந்திருக்குது. நாங்க என்னதான் நாங்க சமத்துவத்தை சொன்னாலும் கூட நிறைய கஷ்டங்களை நாங்களாம் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். பெண்களுக்கு இன்னும் நிறைய கஷ்டங்கள் பட்டிமன்றத்துல எங்களுக்கு வந்து எப்படின்னா, டக்குன்னு மேடை விட்டு இறங்கின உடனே ஜென்ஸ் பாத்தீங்கன்னா டக்குன்னு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. நாங்க எங்கேயாவது ஒரு வீடு இருக்கான்னு பார்ப்போம். சில சமயம் காட்டு கோயில் எல்லாம் போய் பேசுவோம். அந்த காட்டு கோயில்ல எந்த வீடும் எதுவுமே இருக்காது. அவசரத்துக்கு என்ன பண்றதுன்னு கூட தெரியாம சில சமயங்கள்ல நாங்கள் எந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் உடையை மாத்திட்டு வரோங்கிற கூடிய கஷ்டங்கள்லாம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு இவ்ளோ பிரச்சனைகள்.
இன்னும் சொல்ல போனா திருவிழாக்கள், இந்த தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி சமயங்கள்ல பாத்தீங்கன்னா நார்மலா டிராவல் பண்றவங்களுக்கே சீட்டு கிடைக்காது. எங்களுக்கு எப்போ நிகழ்ச்சி முடியும்னு சொல்ல முடியாது. நாங்க ரிசர்வ் பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. அப்படி இருக்கிறக்கூடிய சூழ்நிலைகள்ல ஆண்களை மாதிரியே பெண்களும் படியில தொத்திட்டே பயணம் பண்ணி பல மணி நேரங்கள் தூக்கத்தெல்லாம் தியாகம் பண்ணி பயணம் பண்ண அந்த மாதிரியான நாட்களும் இருக்கு.
ஆக்சுவலா வந்து இந்த மாதிரி நைட் டைம்ல போறப்போ பாத்தீங்கன்னா பாலியல் சீண்டல்கள் சிலது இருக்கும், புடிச்சிட்டு வருவாங்க பஸ்ல, அந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும்ல மேடம்.
ஆஹா,
அதெல்லாம் நீங்க எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க?
இதெல்லாம் முதல்ல நீங்க கேட்டிருக்கணும்.
இந்த ஹீரோ கூட நீங்க டுயட் பாட போறீங்க அப்படின்னா அது எந்த ஹீரோவா இருக்கும்? சரி, எங்களுக்காக நீங்க எவ்வளவு பெரிய பர்ஃபார்மர், ஒரு சின்ன சீன் இப்போ ஒரு நடிச்சு காட்டலாம்ல, ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு பிடிச்சது.
Just the 45 kilometers on there in keep left. அத்தான், அத்தான், என்னை விட்டு செல்லாதீர்கள் அத்தான், என்னை விட்டு செல்லாதீர்கள் அத்தான். ஒரு ஊர்ல ஒரு பாட்டி வடை சுட்டாங்களா, அப்ப வந்து அப்படின்னா சில ஊர்ல ஒன்ஸ் மோர் கேட்ட ஊர்லாம் அது இருக்கு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த KING 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.